simran. அதாவது ஹேட்டர்ஸே இல்லாத ஒரு ஹீரோயின் அப்படின்னா அது simran தான் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஃபீல்ட் அவுட் ஆகி அவங்க தமிழ் சினிமா விட்டு போகலாம் கிடையாது. அவங்க மிகப்பெரிய அளவில் வெற்றி படங்களை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே பீக்கில் இருக்கும்போது, அதாவது கேரியரின் உச்சத்தில் இருக்கும்போது அவர் திருமணம் செஞ்சுக்கிட்டு சினிமாவை விட்டு விலகினார். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப simran ரீஎன்ட்ரி ஆகி ஹீரோவுக்கு ஜோடியாக நடிச்சிட்ருக்காங்க. வழக்கமான ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அந்த மாதிரிலாம் இல்லாமல் மிடில் ஏஜ் உமனாக நிறையா படங்கள் நடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தில் ஆரம்பித்து கமலஹாசன், சியான் விக்ரம், சூர்யா, விஜய், ajith இப்படி எல்லா ஹீரோக்களுக்கும் ஜோடியாகவும் நம்ம simran அவர்கள் நடிச்சிட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா விஜய் மற்றும் ajith இவங்க ரெண்டு பேரு கூடயும் பல படங்கள் ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அந்த படங்கள் எல்லாமே தாறுமாறு ஹிட்டு. குறிப்பாக அஜித்துக்கு, அதாவது வாலியாகட்டும், அதற்கு முன்னாடி வந்த அவள் வருவாளாகட்டும், எல்லா படங்களுமே தாறுமாறு ஹிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் அந்த ஜோடி இணைய போகிறாங்க. எந்த படத்துலனா ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ajith குட்டாகவும் பேடாகவும் அக்லியாகவும் தெறிக்க விட்டுட்டு இருக்க குட் பேட் அக்லி இந்த படத்தில் தான். ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா simran வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி ஒரு கேமியோ பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் அந்த காட்சியை ஷூட் பண்ணாராம். ஆனால் சிம்ரனோட பர்ஃபார்மன்ஸு அட்டகாசமாக இருந்ததால் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி வேறு லெவலில் அந்த கேரக்டரை டெவலப் பண்ணி தூக்கிற அளவுக்கு பண்ணிக்கிறாராம். நிச்சயமாக சிம்ரனோட கேரக்டரும் சரி, அந்த கேரக்டருக்கு அவர் தந்த அந்த அர்ப்பணிப்பும் சரி காலங்காலமாக பேசப்படும் அப்படின்னாங்க. ஓவராலாக ஜனநாயகன் படம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி விஜய்க்கு கடைசி படமாக இருந்தாலும் எப்படி விஜய்க்கு கடைசி படமாக இருந்தாலும் நிறையா விஷயங்கள் தெரிக்க விடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்காங்களோ அது மாதிரி தான் அஜித்துக்கு குட் பேட் அக்லி இது மாதிரியான பல பல ஆச்சரியங்களையும் சர்ப்ரைஸ் ஏகப்பட்ட ஸ்வீட் மெமரிஸையும் பார்த்தீங்கன்னா இந்த குட் பேட் அக்லியில் வச்சுருக்காங்களாம் ஆதிக் ரவிச்சந்திரன் குரூப்பு. ஸோ தியேட்டரில் திருவிழா கோலம் உறுதி அப்படிங்கிறாங்க. அதுவும் simran வந்திருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த படத்தில் சிம்ரனும் அஜித்தும் வர காட்சிகள்லாம் தியேட்டரை வேற லெவலில் கிளாப்ஸால் அதிர வைக்கும்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.